குரு கோவிந்தரின் பொன்மொழிகள்.
அன்பின் அழைப்பு விதை, தீட்சை அந்த விதையின் மலர்ச்சி. விளக்கம்: அன்பின் அழைப்பு என்பது விதை போன்றது. குருவின் கருணைமிகு பார்வை அல்லது உள்ளார்ந்த தேடல், சில சமயம் ஒரு சொல், ஒரு தொடுதல், ஒரு அனுபவம், இதுவே சீடனின் உள்ளத்தில் விதையாக விழுகிறது. அது உள்ளத்தில் ஒரு கேள்வியை எழுப்புகிறது: என் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன? ஆனால் அந்த விதை தனியாக மலராகாது. அதற்கு தீட்சை என்ற செயல் அவசியம். தீட்சை என்பது குருவின் அனுபவமாகிய ஒளியை சீடனின் உள்ளத்தில் ஊட்டுவது. தீட்சை பெற்றவுடன் அந்த விதை உள்ளத்தில் உயிர் பெறுகிறது. சீடன் சிந்தனைகளின் கட்டுகளிலிருந்து விடுபடத் தொடங்குகிறான். அறியாமையின் இருள் கரைய உள்ளத்தில் ஒளி விரிகிறது. இதனால் ஆன்மீகப் பயணம் நிறைவு பெற்று ஆன்மா மலர்கிறது.